சினிமாவை பொறுத்த வரைக்கும் போட்டி நடிகர்களாக பார்க்கப்படுற ரெண்டு பேர்னா அது விஜயும் அஜித்தும் தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு நல்ல நண்பர்களாக தான் பழகிக்கிட்டு வராங்க. ஆனால் இந்த ஃபேன்ஸ் தான் நீங்கள் பெருசாக நாங்கள் பெருசாக அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுட்ருக்காங்கன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. என்ன சொல்லப்போனால் அதுதாங்க உண்மை. அஜித்தோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டைரக்டர் அப்படின்னா வெங்கட் பிரபு. இவரோட இயக்கத்தில் தான் கோட் படத்தில் நடிச்சிட்ருக்கிறாங்க விஜய். இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி தேட்டருக்குமே ரெடி ஆயிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். இந்த சூழலில் இப்போது சமீபத்தில் தான் விஜய் கூட தன்னோட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி கொடியையும் அதோடு சேர்த்து ஒரு பாடலையுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வர போகக்கூடிய 2026ஓட சட்டமன்ற தேர்தலுக்கு தான் இவங்க ஆயத்தமாகிக்கிட்டு வராங்கன்னு சொல்கிறாங்க. இந்த நிலையில் கோட் செட்டில் வெங்கட் பிரபு அஜித்துக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் விஜய் இருந்தால் ஃபோனை கொடு அப்படின்னு விஜய் கிட்டமே சொல்லியிருக்காங்களாம். விஜயும் அஜித்தும் ரொம்ப நேரமாக விஜயோட அரசியலை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லை, உங்களோட அடுத்தடுத்த நகர்வை பார்க்க நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, 2026ஓட தேர்தலில் வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னு அஜித்து விஜயை பார்த்து சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொதுவாகவே அரசியலில் சினிமா பிரபலங்கள் தான் நிறைய பேர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. அதுவும் இப்போ இருக்கிற அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா நிறையவே பிளவுபட்டு போயிருக்குன்னு தான் சொல்லணும். அதனால தான் இப்போதைக்கு விஜய் அரசியலுக்குள்ளார நுழைஞ்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு சரியான சமயம்தான், அவருக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம தல அஜித்தே வந்துட்டு நம்ம விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களோட ஃபேன்ஸுமே இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு நிறைய பேர் ஓட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.